உலகெங்கும் வாழும் என் இனிய சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வர எல்லா நல்ல உள்ளங்களுக்கு முதல்ல நன்றி. நம்ம இந்த பதிவில் 2025 அக்டோபர் மாதம் துலா ராசிக்கான ராசி பலன்களை பார்க்குறோம். இந்த ராசி பலன்களில் முக்கியமாக குரு அதிசார பலன்களை பார்க்குறோம். ஏன்னா குரு பகவான் இது வரைக்கும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தவர், 3, 6க்கு அதிபதியாகி பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருந்தவர் 18/10க்கு அப்புறம் அதிசாரமாக உங்களுடைய தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானத்திற்கு பயிற்சியாகிறார். அது அவருக்கு உச்ச ராசி கூட. அதனால என்ன பலன்கள் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது மற்ற கிரகங்கள் அளிக்கக்கூடிய பலன்களையும் உங்க துலா ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் அக்டோபர் மாதத்திற்கான சுப நாட்கள், அசுப நாட்கள், யோக நாட்கள் எது எது அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையிலான, இது பொது பலன்ல தனிப்பட்ட பலன்கள். அதனால நீங்க இதை ஒரு சார்ட்டா எடுத்து வச்சுட்டு ஒவ்வொரு நாளும் நீங்க ஒரு வேலையை ஆரம்பிக்கிறப்ப, ஒரு பயணம் போறப்ப, ஒரு தொழில் தொடங்குறப்ப நமக்கு இன்னைக்கு நாள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதுல பயணம் பண்ணினீங்கன்னா எல்லா நாளும் உங்களுக்கு வெற்றிகரமா அமையும். அப்படிங்கிறதுனால தனிப்பட்ட முறையில கொடுக்குறோம். எல்லாரும் இதை பயன்படுத்திக்கிங்க. அடுத்து சந்திராஷ்டமம். துலா ராசி நேயர்களுக்கு ராசி பலனை பார்த்தோம் அப்படின்னா குரு பகவான் உங்களுக்கு 3, 6ஆம் இடத்திற்கு அதிபதியாகிறாரு. இது வரைக்கும் 18/10 வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் இருந்தவர், 9ஆம் இடத்துல இருந்தவர், 10ஆம் இடம் தொழிற்ஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்கு பெயர்ச்சியாகிறார். அதிசாரமா வர்றாரு, உச்ச ராசி கூட. அப்ப 10ல குரு பகவான் இருக்கிறப்ப தொழில் மாற்றங்கள்ல ஏதாவது தொழிலை மாத்தலாமா, இந்த தொழில் வேண்டாம் வேற ஒன்று தொழில் போகலாம், இல்லை ஏற்கனவே செஞ்ச தொழில் அந்த மாதிரி பண்ணலாமா அப்படிங்கிறவனுக்கு இது ஒரு நல்ல பலன்கள். 10ஆம் இடத்துல ஜீவனஸ்தானத்துல தொழில வருமானமே இல்லையே அப்படின்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்கு தடையற்ற ஒரு தனவரவு கிடைக்கும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு தனம் வாக்கு குடும்பம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தையும் சுகஸ்தானம் வண்டி வாகன யோகம் என்று சொல்லக்கூடிய தாய் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடத்திற்கும், ரண ருண ரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்திற்கும் குரு பகவானுடைய பார்வை விழுகுது. அப்போ உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை தனஸ்தானத்திற்கே விழுறதுனால குடும்பத்துக்கு ஒரு புதிய வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது திருமணமாகி அவங்க வரலாம், அல்லது குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் கிடைக்கலாம். ஆக குடும்பத்திற்கு ஒரு புது வரவு இருக்கு. தடையற்ற தனவரவு, மிகச்சிறந்த செல்வ செழிப்பு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால வண்டி வாகனம் இல்லையே, வீடு அமையலையே, நிலம் அமையலையேன்னு வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு குரு பார்வையினால எல்லாமே அமைவதற்குண்டான அற்புதமான ஒரு காலமா இருக்கு. குழந்தைகளுடைய கல்வி மிகச்சிறந்த நல்ல முறையில் இருக்கு.
தொழில் வியாபாரம் மிகச்சிறந்த முறையில் இருக்கு. உங்க ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய எதிரிகள் உங்களுக்கு கட்டுப்படுவார்கள். ஏதாவது வழக்கு வியாஜ்யங்கள் இருந்தது அப்படின்னா அவைகள் சுமூகமாக ஒரு பேசி தீர்த்துக்கிறதுக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு காலம். சம்பளம், மாத சம்பளம் வாங்குறவங்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். அடுத்து உங்க ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 7ஆம் இடத்திற்கும் அதிபதியான தன சப்தமாதிபதியான செவ்வாய் பகவான் உங்க ராசியில அமர்ந்திருக்கிறார். மாச இறுதி வரைக்கும் அக்டோபர் 27 வரைக்கும் உங்க ராசியில் அமர்ந்திருக்கிறாரு. அப்ப தனாதிபதி ராசியில் அமர்ந்து 7ஆம் அதிபதியே இருக்கிறனால மனைவியினால, கூட்டு தொழிலினால, வியாபாரத்தினால உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு செல்வ செழிப்பு ஆதரவு இருக்கிறது. ஏன்னா உங்க ராசியில இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையாக அவருடைய சொந்த வீடான உங்க ராசிக்கு 7ஆம் இடமான மேசத்தையும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தையும் அவர் பார்க்கிறாரு. அதே சமயம் உங்களுடைய சுபஸ்தானத்திற்கும் செவ்வாய் பார்வை இருக்கனால உங்களுக்கு குரு மங்கள யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான தன வரவை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. 8ஆம் இடத்திற்கு செவ்வாயினுடைய பார்வை இருக்கனால நீங்க உங்க வாக்கை கட்டுப்படுத்திக்கணும். வாக்கு ஒருத்தர்கிட்ட பேசுறப்ப ரொம்ப ஜாக்கிரதையா பேசணும். இல்லைன்னா தேவையில்லாம நீங்களே உங்க வம்பு வழக்குகளை கொண்டாந்து விட்டுருவீங்க. ஏன்னா உங்க ராசிக்கு 8ஆம் இடத்து அதிபதியும் சுக்கிரன் உங்க ராசிநாதனே வர்றதுனால இந்த இப்ப வந்து ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். வண்டி வாகனத்துல போகிறப்ப கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கும். உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். 12ஆம் இடத்துல நீச்சமாகிறார். அஷ்டமாதிபதி நீச்சமாகிறது சிறப்பு அப்படின்னாலும் உங்க ராசி நாதனாக போறதுனால உடல்நிலை அக்கறை எடுத்துக்கணும். போக்குவரத்துல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அதே சமயம் உங்க ராசிக்கு 12ஆம் இடத்து அதிபதி விரயஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் உங்க ராசியில் அமர்ந்திருக்கிறார். இப்போ புதன் பகவான் உங்க ராசியில் அமர்ந்திருக்கிறப்ப அவர் விரயாதிபதியா இருப்ப காலி நிலங்கள் விற்காம இருந்தா இப்ப விற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களுக்கு ஆதாயங்கள் இருக்கு. இருந்தாலும் புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகிறாங்க. பரிவர்த்தனை யோகம் இருக்கிறதுனால 2 கிரகங்களுமே ஆட்சி நிலைக்கு வந்துடும். அதே அப்போ உங்க ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல 16/10 வரைக்கும் இருக்கிறார். அப்ப 12ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறப்ப குழந்தைக்கு உடல்நிலை கோளாறு வரலாம். அரசு வேலைக்காக, அரசு சார்ந்த வேலைகளுக்காக வெளியூர் வெளிநாடு போறவங்க அவங்களுக்கு வந்து சுப விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு இதுக்கு வந்து சுப விரயங்கள் இருக்கு.
அதே சமயம் உங்க ராசிக்கு 11ஆம் இடத்து அதிபதியான சூரிய பகவான் 17ஆம் தேதிக்கு மேல உங்க ராசியில நீச்சமாகிறார். அப்ப நீச்சம் அப்படிங்கிறப்ப தந்தையினுடைய உடல்நிலையில ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். அரசு மூலமா எந்த உதவிகள் கிடைக்கிறதா இருந்தாலும் அது தடைபடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப குரு சுக்கிரனும் புதனும் பரிவர்த்தனை ஆகிறப்போ சூரியனும் இப்ப நீச்சம் பங்கமாயிடுறார். அப்ப நீச்ச பங்க ராஜயோகத்தை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமா இருக்கு. மொத்தத்தில் இந்த மாதம் மிக செல்வ செழிப்பான மாதம், எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். வாக்கை கட்டுப்படுத்திக்கணும். வண்டி வாகனங்களை போகிறப்ப கொஞ்சம் ஜாக்கிரதையா போகணும். மற்றபடி செல்வ செழிப்பு, செல்வத்தை வாரி வாரி வழங்கக்கூடிய அருமையான நிலையிலே எல்லா கிரகங்களும் அமர்ந்திருக்கு. இப்போ உங்க ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தா 10/10/25 அதிகாலை 1:30 முதல் 12:10/25 காலை 2:30 வரைக்கும் சந்திராஷ்டம தினங்கள். சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் 2, 3, 5, 6, 8, 10, 13, 17, 19, 22, 24, 27, 29, 30. அசுப நாட்கள் அக்டோபர் 11, 15, 23, 26, 28. யோக நாட்கள் அக்டோபர் 6, 8. சுவாதியில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் 1, 3, 4, 5, 7, 9, 11, 14, 18, 20, 23, 26, 28, 30. அசுப நாட்கள் அக்டோபர் 12, 16, 24, 27, 29. யோக நாட்கள் அக்டோபர் 7, 9. விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கான சுப நாட்கள் அக்டோபர் 2, 4, 5, 6, 8, 10, 12, 15, 19, 21, 24, 27, 29, 31. அசுப நாட்கள் அக்டோபர் 1, 3, 13, 17, 26, 28, 30. யோக நாட்கள் அக்டோபர் 8, 10. இதுல சில தினங்கள் விடுபட்டிருக்கும், அது மத்தியம பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்கள். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை எல்லாம் வல்ல எம்பெருமான் முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வளங்களையும் நலங்களையும் வாரி வழங்க வேண்டும் என்று வேண்டி இந்த பதிவினை நிறைவு செய்கிறோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.